வணக்கம், Galaxy Export Zone, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல நிறைய ப்ராடக்ட் சம்பந்தமான ஏற்றுமதி சம்பந்தமான அடிப்படையான தகவல்கள் எங்களுடைய Galaxy Export Zone YouTube சேனல்ல இருக்கு. நிறைய பேர் அதை பார்த்துட்டு அதுக்கு தேவையான ஆலோசனைகளை வந்து எங்ககிட்ட கால் பண்ணி கேட்டு அதற்கான விஷயங்களை செய்கிறாங்க. பர்ஃபெக்டாக அந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டைரெக்டாகவே வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு அதற்கப்புறம் அது எங்களுடைய ஆலோசனை பேரில் ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட் வரைக்கும் உள்ள அத்தனை டாக்குமெண்டேஷன்ஸு, ப்ராசஸ்ஸு, ஆலோசனை எல்லாமே எடுத்துக்கிட்டு அந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா டீ எக்ஸ்போர்ட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தேயிலை ஏற்றுமதி. தேயிலை ஏற்றுமதியை பற்றி நம்ம இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செக்டார்னே சொல்லலாம். தேயிலை, காஃபி இதெல்லாம் வந்து ஒரு பெரிய செக்டார். அப்போ எல்லாருமே வந்து இந்த டீ ஏற்றுமதி பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசித்து அதற்கான விஷயங்களை நம்ம செயல்படுத்தினால் மட்டும்தான் இதில் செயல்பட முடியும். ஆனால் அதற்கான விஷயங்களை தெரிஞ்சுட்டு செய்யும் போது இதற்கான ஏற்றுமதியும் உங்களுக்கு சாத்தியமாகும். ஓகே, ஸோ இந்த டீ எக்ஸ்போர்ட்டை பொறுத்தளவில் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல இருக்கு டீ உற்பத்தியில. டீ வந்து உலக அளவில் டீ தேயிலை உற்பத்தியில பல நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்கு. எக்ஸ்போர்ட்ல இந்தியா நான்காவது இடத்துல இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து சைனா, இரண்டாவது கென்யா, அந்த மாதிரி நாடுகள் வந்து போட்டி நாடுகளா நமக்கு இருக்கிறாங்க. ஸோ இந்தியா வந்து தேயிலை ஏற்றுமதியில நான்காவது இடத்துல இருக்கு. நம்ம நாட்டோட தேயிலை வாங்குறதுக்கு பல நாடுகள் போட்டி போட்டு நமக்கான இறக்குமதியான ஆர்டர்களை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாம் வந்து தேயிலை வந்து ஒரு 50 நாடுகளுக்கு மேலே நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ரெகுலராக நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம இந்த வரக்கூடிய செஷன்ல நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா, என்ன வகையான டீ EXPORT ஆகுது, எந்தெந்த நாடுகளுக்கு நம்ம அனுப்பணும், டீ அனுப்பணும், அதாவது தேயிலை அனுப்பணும் அப்படின்னா நாம் அதுக்கான என்னென்ன சர்டிபிகேட்ஸ் எடுக்கணும், என்னென்ன டாக்குமெண்டேஷன்ஸ் பண்ணணும், ஸோ எத்தனை வகையான ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட டீ வகைகள் ஏற்றுமதி ஆகுது, எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்புறோம், ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய செஷன்ல நம்ம பார்க்க போறோம். ஓகே, டீ ஏற்றுமதியை பொறுத்தளவுல நம்ம இந்தியா நான்காவது இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டோம். தமிழ்நாடு இந்தியாவை பொறுத்தளவுல ஒரு 16 மாநிலங்கள்ல இந்த டீ வந்து உற்பத்தி ஆனாலும் அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடிய மாநிலங்கள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ஸாம் தான். ஸோ இந்த அஸ்ஸாம், அடுத்து வெஸ்ட் பெங்கால். வட மாநிலங்களை பொறுத்தளவு அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால் மிக முக்கிய இடத்துல இருக்கு. அஸ்ஸாம் தான் நம்பர் 1. அதாவது தேயிலை ஏற்றுமதியிலும் சரி அதற்கான உற்பத்தியிலும் சரி அஸ்ஸாம் நம்பர் 1ல இருக்கு. வட மாநிலங்களை பொறுத்தளவுல கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இந்த 3 மாநிலங்கள்ல அதிகமாக தேயிலை வந்து உற்பத்தி ஆகுது. தமிழ்நாடை பொறுத்தளவுல சேலம், கோவை, நீலகிரி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல இதோட உற்பத்தி அதிகமாக இருக்கு. தேனி மாவட்டத்திலையும் தேயிலை உற்பத்தி அதிகமாக இருக்கு. ஸோ இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க தேயிலை ஏற்றுமதியில நீங்க கவனம் செலுத்துறதாக இருந்தால் அதற்கான விஷயங்கள்ல ஈடுபடலாம். கேரளாவை பொறுத்தளவு நம்ம அண்டை மாநிலமான கேரளாவை பொறுத்தளவுல வந்து பாத்தீங்கன்னா வயநாடு, இடுக்கி, பாலக்காடு, திருவேண்டரம், கண்ணனூர், எர்ணாகுளம், இந்த மாதிரி மாவட்டங்கள்ல அதிகமாக தேயிலை உற்பத்தி ஆகுது. ஸோ நம்ம அங்கிருந்தும் பர்ச்சேஸ் பண்றதுக்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொள்ளலாம். ஸோ நம்ம வட மாநிலங்களை பொறுத்தவரை இத்தனை நம்மளை சுத்தி இத்தனை மாவட்டங்கள்ல தேயிலை உற்பத்தி ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ தேயிலை நாம் ஏற்றுமதிக்கான விஷயங்களை இறங்கணும் அப்படின்னா சில முக்கியமான நடைமுறைகளை நாம் கடைபிடித்தே ஆக வேண்டும். தேயிலை ஏற்றுமதியை பொறுத்தளவுல நீங்க வந்து அது நம்ம வந்து தரமான தேயிலை வந்து நம்ம உற்பத்தி செய்கிற இடத்துல இருந்து தான் வாங்க வேண்டும். எந்த விதமான கலப்படமும் அதில் இருக்கக்கூடாது. தேயிலை வந்து கலப்படம் இருக்கக்கூடாது. பெரும்பாலும் இரண்டு வகையான தேயிலை வந்து அதிகமாக EXPORT ஆகிட்டு இருக்கு. அதுல என்ன வெரைட்டி அப்படின்னா சிடிசின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான தேயிலை ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு, பல நாடுகளுக்கு EXPORT ஆகிட்டு இருக்கு. அடுத்து ஆர்த்தோடாக்ஸின் வகையை சேர்ந்த தேயிலை வந்து இன்னும் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. நீங்க எந்த வகையான தேயிலை அனுப்ப போறீங்க அப்படிங்கிறத முன்னக்கூடியே நம்ம வந்து டீ போர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய EXPORT ப்ரொமோஷன் கவுன்சில், ஏற்றுமதி வளர்ச்சி வாரியம், டீ தேயிலை வாரியம்னு தனியா வச்சிருக்கிறாங்க. ஸோ டீ போர்டுல நம்ம அதற்கான விஷயங்களை தெரிவிச்சு அதற்கான அனுமதி வாங்கிட்டு அவங்க அந்த தேயிலை ஏற்றுமதி தேயிலை எடுத்துட்டு போய் அதை லேப் சர்டிபிகேட் பண்ணிட்டு அவங்க அப்ரூவல் கொடுத்தா மட்டும்தான் நாம் EXPORT பண்ண முடியும். ஸோ இவ்வளவு விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணணும். டீ ஏற்றுமதியை பொறுத்தவரை எந்தெந்த நாடுகளுக்கு நாம் கான்சென்ட்ரேட் எக்ஸ்போர்ட்டுக்காக நம்ம முயற்சி எடுக்கலாம் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து இப்போ நம்ம நாட்டில இருந்து வாங்கக்கூடிய முக்கியமான நாடுகள் என்ன அப்படின்னா USA, UK, Germany, Italy, France, Netherlands, Japan, Australia, Singapore, Malaysia, Pakistan, Iran, இந்த மாதிரி பல UAE, இந்த மாதிரி பல நாடுகள் வந்து நம்ம நாட்டில இருந்து இந்த தேயிலை வந்து இறக்குமதி பண்ற ரெகுலரா இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் வந்து பல நாடுகள்ல தேயிலை விளைவிச்சாலும் கூட நம்ம நாட்டில் இருக்கிற தேயிலையோட குவாலிட்டி வந்து மிக சிறந்த முறையில் இருக்கிறதுங்கிறதுனால நமக்கு வந்து ரெகுலர் ஆர்டர்ஸ் வந்து இந்த மாதிரி கண்ட்ரிலேருந்து ரெகுலராக வந்துகிட்டே இருக்கு. அதிகமாக வாங்கக்கூடிய நாடுன்னா ரஷ்யா. மிக அதிகமாக நம்ம நாட்டிலிருந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய மிக முக்கியமான நாடு ரஷ்யா, அப்புறம் USA, UK, இந்த மாதிரி நாடுகள் வந்து நம்ம கவனம் செலுத்தலாம். ஸோ டீ EXPORT பண்ணணும் அப்படின்னா நீங்க மிக முக்கியமாக செய்ய வேண்டியது GST எடுத்திருக்கணும், இம்போர்ட் EXPORT License எடுத்திருக்கணும். மூன்றாவது டீ போர்டில் மெம்பர்ஷிப் பண்ணியிருக்கணும், டீ போர்டில் மெம்பர்ஷிப் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த ப்ராடக்டை எந்த மாதிரி நம்ம அனுப்புறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு FSSAI certificate, உணவு தரச்சான்றிதழ் சர்டிபிகேட் கட்டாயமாக எடுக்கணும். பேக்கேஜிங், லேபிளிங் எல்லாமே FSSAIயோட தரச்சான்றிதழ் படி தான், நாம தர நிர்ணயப்படி தான் நம்ம வந்து பேக்கிங், லேபிளிங் பண்ண வேண்டியிருக்கும். கட்டாயமாக தேயிலையை வந்து PQ சொல்லக்கூடிய பைட்டோ சானிட்டரி பிளான்ட் குவாரண்டைன் அல்லது பைட்டோ சானிட்டரி சர்டிபிகேட் எடுத்திருக்கணும். நம்ம அனுப்பும்போது அந்த விஷயங்கள்லாம் பண்ணணும். மிக முக்கியமாக நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, அந்த பொருளை வந்து பேக்கிங் வந்து கவனமாக செய்யறதுக்கு முன்னாடி தேயிலையை வந்து தரமான முறையில சார்ட்டிங், அதாவது தரம் பிரிச்சு தான் நம்ம அதை அனுப்பணும். எந்த விதமான கலப்படமும் இருக்கக்கூடாது. அதிகமாக இங்கிருந்து என்ன வகையான தேயிலை ஏற்றுமதி ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது, தேயிலையிலிருந்து பல மதிப்பு கூட்டப்பட்ட தேயிலைகள் ஏற்றுமதி ஆகுது, டீ EXPORT ஆகுது. என்ன அப்படின்னா, ஒன்று பிளாக் டீ, இரண்டாவது லெமன் டீ, மூன்றாவது ஹெர்பல் டீ, நான்காவது மசாலா டீ, ஐந்தாவது கிரீன் டீ. இந்த மாதிரி வகையான தரம் பிரிச்சு பெரிய அளவுக்கு நம்ம EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வகையான டீ வகையிலே வந்து பேக்கேஜிங்லேயும் நம்ம மதிப்பு கூட்டும் டீ பண்றோம். இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன பாக்கெட் போட்டு அனுப்பலாம். நீங்க பல்கா அனுப்புற மாதிரி இருந்தீங்கன்னா இதுல என்ன வகையான டீ EXPORT பண்ண போறீங்கிறத பார்த்துட்டு அதற்கான விஷயங்கள்ல ஈடுபடுங்க. பெரும்பாலும் அதிகமாக EXPORT ஆகிறது பிளாக் டீன்னு சொல்லக்கூடிய தேயிலை தான் அதிகமாக EXPORT ஆகிட்டு இருக்கு. ஸோ தேயிலை ஏற்றுமதி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க கவனம் செலுத்தி அதற்கான விஷயங்களை ஈடுபடலாம். இது சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் தேவைப்பட்டா எங்களுக்கு கால் பண்ணுங்க. நன்றி.